இதெல்லாம் கூகுள் சர்ச்ல வந்தது sir. Kolkata rape victim video, Kolkata victim porn. விக்டிமோட போட்டோவை தயவுசெய்து ரிவீல் பண்ணாதீங்க. அதிகமான ஆட்களால சர்ச் செய்யப்பட்ட ஒரு அந்த பொண்ணோட போட்டோவை எடுத்து மார்பிங் பண்ணி அந்த மாதிரியும் சில பேர் செஞ்சிருக்காங்க. அதை ரசிக்கிறதுக்கு ஒரு கூட்டம் இங்க ரொம்ப தயாரா காத்துக்கிட்டு இருக்கு. சூப்பர்பா, ரொம்ப பெருமையா இருக்கு. இந்த கொல்கத்தா மேட்டர் மாதிரி ஒவ்வொரு சம்பவம் நடக்கிறப்ப ஒரு சில விஷயங்கள் பயங்கர ட்ரெண்டிங் ஆகும், அதாவது வைரல் ஆக்குவாங்க. அதாவது ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ இந்த கொல்கத்தா கேஸே எடுத்துக்கோங்க, RG Kar hospital, Kolkata doctor, அப்புறம் ஜஸ்டிஸ் ஃபார் அபயா அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமா எல்லாரும் அந்த நீதியை கேட்டு இது எல்லாருக்கும் தெரியணும் அப்படின்றதுக்காக பயங்கரமா ட்ரெண்ட் பண்ணுவாங்க. எல்லாரும் இதை பத்தி தான் பேசணும் அப்படின்ட்டு. சைலண்டா சைட்ல இன்னொரு விஷயம் ட்ரெண்ட் ஆயிட்டே இருக்கு ஒவ்வொரு சம்பவத்தப்பையும். இதுக்குன்னு இல்லை, இதே மாதிரியே இதுக்கு முன்னாடி நடந்த எல்லா விஷயத்துக்கும் பேரலா இன்னொரு விஷயம் பயங்கரமா ஓடிக்கிட்டு இருக்கு. அது என்ன தெரியுமா? அதையும் இந்த கேஸை வச்சே சொல்றேன்னு. Kolkata rape victim video, Kolkata brutal murder video, Kolkata victim porn, இதெல்லாம் கூகுள் சர்ச்ல வந்தது சார். ட்ரெண்டிங்ல இருந்தது லாஸ்ட் டென் ஃபிஃப்டீன் டேஸ் தான் பயங்கர ட்ரெண்டிங்ல கூகுள்ல அன்னோனா இருந்தது. அதிகமான ஆட்களால சர்ச் செய்யப்பட்ட ஒரு விஷயம். அது நம்ம இந்த பக்கம் ஒருத்தனை பயங்கரமா யாரு செஞ்சாங்களோ அவங்கள பிடிக்கிறதுக்காக இந்த பக்கம் நியாயம் கேட்டு, செத்தவங்களுக்காக நியாயம் கேட்டு ஒரு பக்கம் போறாரு. இன்னொரு பக்கம் அவன் செஞ்சதை அப்ரிஷியேட் பண்ணி அதை பார்க்கணுன்ற ஒரு ஆர்வம் ட்ரெண்டிங்ல இருக்குன்னா எவ்வளவு பேர் சர்ச் பண்ண ட்ரெண்டிங்ல இருக்குன்னா சாதாரணமா நீங்க நினைக்கிற மாதிரிலாம் அவ்வளவு சீக்கிரம்லாம் மேலே ஏறி வந்துடாது. அந்த டாப் மோஸ்ட் சர்ச்சில் எல்லா சர்ச்சுமே அந்த விக்டிம் எப்படி ஆச்சு அந்த வீடியோ நமக்கு கிடைச்சிடாதா? அதை பார்க்குறவங்க முதல்ல we need a change in சொசைட்டின்றாங்க. அதாவது இந்த சட்டம், அப்புறம் இந்த வக்கீல், நீதிபதி, போலீஸ், சிபிஐ, ரா என்னென்ன இருக்கும், கவர்மெண்ட், இது அத்தனையும் ஒரு பக்கம் எவ்வளவுதான் போராடினாலும் அவங்களுக்கு ஒரு சர்டன் லிமிட் தான் சார். அவ்வளவுதான் முடியும். அவங்க முடி அவங்களுக்குன்னு ஒரு சில ப்ரொசீஜர் இருக்கு, அதுலேயுமே நிறைய குழப்படி இருக்கு. அதையெல்லாம் தாண்டி தான் அவங்க எல்லாத்தையும் செய்யணும். ஏன்னா ஒரு பக்கம் அவனை பிடிச்சி பாதுகாக்கிறதுக்கு பார்ப்பாங்க, இன்னொரு பக்கம் அவனை பிடிச்சி உள்ள போறதுக்கு பார்ப்பாங்க, சில பேர் சாவடிக்கிறதுக்கு பார்ப்பாங்க. இது எல்லாத்தையும் மீறி கொண்டு வந்து உள்ள அவனை கொண்டு நீதிக்கு முன்னாடி நிப்பாடு சாதாரண விஷயம்லாம் கிடையாது. இப்போ புரியுதா ஏன் இவ்வளவு லேட் ஆகுதுன்னு? இதெல்லாம் ஒரு பக்கம் இருந்தாலும் இது அவங்க ஒரு இருபது பர்சன்ட் இழுத்து பிடிச்சி நிப்பாட்டலாம், ஸ்டாப் பண்றதுக்கு ட்ரை பண்ணலாம். மீதி எண்பது பர்சன்ட் வெளியில உட்கார்ந்துருக்காங்களே.
எண்பது கண்ணுக்கு தெரியாதவங்க இதே மாதிரி ஆட்கள் உள்ளுக்குள்ள உள்ளதை எல்லாத்தையும் மறைச்சிக்கிட்டு வெளியில ஒண்ணுமே தெரியாத மாதிரி நல்லவன் மாதிரியே நடிப்பாங்க சார். அந்த சேஞ்சை எப்போ வர முடியும்? அது வந்தா தான். ஏன்னா இன்னைக்கு ஒருத்தரை நம்ம இங்க பாக்குறோம், ஆனா இந்த பக்கம் உட்கார்ந்துருக்க அத்தனை பேர் ஆடியன்ஸ் கைதட்டி ரசிக்கிறாங்க. எவ்வளவு பேரு அதை பார்க்கறதுல அவங்களுக்கு அவ்வளவு ஆர்வம். அதுல எப்படி கொல்கத்தா விக்டிம் பான் வீடியோன்னு போட்டிருக்காங்க. நினைச்சு பாருங்களேன் எந்த அளவுக்கு இருந்திருப்பாங்க என்று உள்ளுக்குள்ள. இந்த சேஞ்ச் இங்கேருந்து வரலன்னா எவனாலையும் எதையும் ஒண்ணுமே பண்ண முடியாது. அத்தை சொல்வாயில இந்த சுய ஒழுக்கம் பாங்கல்ல, அந்த சுய ஒழுக்கம் இல்லைன்னா நீ என்னத்தை தண்டனை கொடுத்தாலும், கொடூரமான தண்டனை கொடுத்தாலும் எதுவுமே மாற போறது இல்லை. டாப் சர்ச்சில் சார் யோசிச்சு பாருங்களேன், அவங்க ஒவ்வொருத்தனும் வெளியில பயங்கர குடும்பஸ்தனாகவும் பெரிய மனுஷனாகவும் சமூகத்துல ஒரு பெரிய என்ன சொல்ல அவங்க எல்லாம் வந்து நம்ம அப்படிலாம் நினைச்சு பார்த்துருக்க மாட்டோம். அந்த அளவுக்கு இருக்கிறவங்க எந்த அளவுக்கு டாப் சக்சஸ் சார். அதாவது மேல இருக்கிற கீழே இருக்கிற பணத்துல இருக்கிற அதிகாரத்துல அந்த மாதிரியெல்லாம் கிடையாது. இந்த மாதிரி எண்ணங்கள்ல இருக்கிறவங்க ஏகப்பட்ட பேர் இருக்கிறாங்க. இதை சொல்லி தான் பயங்கரமா வருத்தப்பட்டிருக்காங்க. நல்லா தெரிஞ்சுங்க, சேஞ்ச் வேணும் அப்படின்னா சேஞ்சை கொண்டெல்லாம் வந்து திணிக்க முடியாது. சேஞ்சை ஒவ்வொரு இடத்துலையும் நம்ம வந்து தெரியணும். ஒவ்வொருத்தரும் தனித்தனியாக செஞ்சால் மட்டுமே அந்த சேஞ்சஸ் வரும். அது திருந்து வாங்கலான்னு கேட்டீங்கன்னா ரொம்ப கஷ்டம். ஆனால் திருந்த வைக்கிறதுக்கு ட்ரை பண்ணணும். அதுக்கு ஒரே ஒரு விஷயந்தான் இருக்கு, பயம். அந்த பயம் உள்ளுக்குள்ள இருந்துச்சுன்னா மட்டும்தான் திருந்து வாங்க, இல்லைன்னு வச்சுக்கோங்களேன் கஷ்டம்தான். இந்தியாவில் இந்த பால் வீடியோ பார்க்கறதுக்கு பயங்கரமாக தடை விதிச்சிருக்காங்க. இதை எவன் எவன் சர்ச் பண்ண ஒரு பத்து பேரை இந்தியா முழுக்க எவன் இந்த மாதிரிலாம் பண்ணா, name of the victim, video of the victim, photo of the victim, normal photo of the victim, இன்னும் சில பேர் கிளாமரஸ் போட்டோ ஆஃப் விக்டிம், சரி இப்படி இருக்கிறாங்க சார். அவனை விட பிடிச்ச ஒருத்தனை விட அதை வெறி பிடிச்சி பார்க்குறாங்க பார்த்தீங்களா, அவங்க ரொம்ப கொடூரமானவங்க. சுப்ரீம் கோர்ட் ஒரு விஷயம் சொல்லுச்சு தெரியுமா? என்ன சொல்லுச்சுன்னா, அந்த விக்டிமோட போட்டோவை தயவுசெய்து ரிவீல் பண்ணாதீங்க. அதுக்கு காரணம் ஒன்றே ஒன்று, இந்த மாதிரி ஆட்கள். ஏன்னா அந்த போட்டோவை இஷ்டத்துக்கு தனக்கு பிடிச்ச மாதிரி எவ்வளவு தூரம் வல்கரா, எவ்வளவு தூரம் ரொம்ப டீப்பாக அதை வந்து டிஸ்டர்ப் பண்ண முடியுமோ அந்த அளவுக்கு பண்ணி அதை ரசிக்கிறதுக்கு ஒரு கூட்டம் இங்கே ரொம்ப தயாராக காத்துக்கிட்டு இருக்கு. அந்த அளவுக்கு வக்கரம் முடிச்சு திரியிறாங்க எக்கச்சக்கமான பேர் இருக்காங்க, ரொம்ப ஜாஸ்தி. அதோட எஃபெக்ட் தான் இதெல்லாம். இன்னும் சொல்ல போனா அந்த பொண்ணோட போட்டோவை எடுத்து மார்ஃபிங் பண்ணி வேற ஒரு பான் ஆக்ட்ரஸ் நடிச்ச அந்த வீடியோலேருந்து வெளியில வந்து அந்த மாதிரியும் சில பேர் செஞ்சிருக்காங்க.
அந்த மாதிரி அதை பார்த்து அது இன்ஃபேக்ட் அது வந்து உண்மை இல்லை அப்படின்னு சொன்னாலும் அதை தெரிஞ்சாலும் அவங்களுக்கு தெரிஞ்சாலும் பட் அது ஒரு என்ன சொல்ல இந்த ஃபேண்டசிம்பாங்கல்ல, அந்த ஃபேண்டசி வேர்ல்டுக்குள்ள அவங்க உட்கார்ந்துருக்காங்க சார். அந்த செத்து போன பொண்ணோட போட்டோவை எடுத்து ஃபேஸை எடுத்து மார்ஃபிங் பண்ணி அதுல இவங்களை என்ன பண்றது?